இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க இல்லையா? அதனால டோட்டலாகவே இன்னைக்கு vijay stylish thilothamaன்னு சொன்னால் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி மாறிடுச்சு.
ஆமா ஆமா.
மற்றவங்களை கஷ்டப்படுத்தின ஒரு சின்ன ஸ்மைல் நமக்கு தேவையில்லைல்ல, நம்ம நார்மலாக இருந்துட்டு போகலாம். அவங்க பட் அந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்க முடியாத கேர்ள்ஸ் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இன்னைக்கு கூட என்னோட சீட்ஸ் புக்கிங் ஓப்பன் ஆயிருக்கு. சார் நான் பே பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் வேணும்னு கேட்ட கேர்ள்ஸும் இன்னும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நிறைய வந்திருக்கு. இந்த நான் நீங்கள் டீச்சிங் பண்ணுங்க சார், ஆனால் வந்து இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணாதீங்க. மோஸ்ட்லி கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மிட் நைட்டில் வந்து காப்பி ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணிடணும். ஒரு ப்ராடக்ட் வருதுன்னா அதோட ஒரிஜினாலிட்டியே நீங்கள் வாங்கிக்கோங்க. பண்ணோன்னா அந்த இடத்துல டேமேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நமக்கு வந்து பேஜ் உங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸே இல்லாத ஒரு விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு கால் வருது, மெசேஜ் வருதுன்னா.
வணக்கம் மக்களே. இப்போ பாத்தீங்கன்னா நான் அண்ணா நகர்ல இருக்கேன். ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சனை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கேன். யார் என்னன்றது நீங்க அவரை பார்த்தாலே தெரியும். Let's welcome the famous celebrity makeup artist Vijay stylish Thilothama. இவர் வந்து நிறைய பெண்களுக்கான ஒரு கனவுனே சொல்லலாம். ஏன்னா பொதுவா வந்து ஒரு குட்டி குழந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தனக்கு வந்து ஒரு makeup பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். யாருக்கு தாங்க ஆசை இல்லை? அப்படி இருக்கும் போது இன்னைக்கு நிறைய பெண்களை வந்து சூப்பர் ஆண்டர்பிரினரா உருவாக்கி இருக்காரு. பெரிய பெரிய லெவல்ல வந்து அவங்களோட லைஃபை வந்து மாத்தி கொடுத்திருக்காரு. வணக்கம் சார்.
Thank you so மச்மா. First of all thank you, thank you.
ஆக்சுவலா உங்களை பத்தி நான் நிறைய கேட்டிருக்கேன், நிறைய கேள்வியும் பட்டிருக்கேன், பார்த்திருக்கேன்.
Okay,
ஆஹ் எப்படி நீங்க இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க?
ஜேர்னி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனது தான் எல்லாருக்குமே சரி, அது பொதுவானது, உங்களுக்காக இருக்கட்டும் எனக்காக இருக்கட்டும். பட் இந்த ஃபீல்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு makeup ஆர்டிஸ்டாக வரணுன்றது என்னோட மைண்டு கிடையாது. ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டாக தான் என்னோட ட்ராவலாக இருக்குது. அதை நான் நிறைய மீடியாவில் சொல்லிட்டேன். பட் அதுக்கப்புறம் நம்மளோட மாற்றம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாறினது தான் இந்த ஒரு அறம் ப்ராமிஸ்ன்ற ஒரு இதில் நம்மளோட பணிகள் எல்லாரும் பார்த்த ஒரு அழகான பணிகள்.
ஆக்சுவலா உங்களோட அந்த பேர், அந்த அந்த ஒரு டேக்னே சொல்லலாம், அறம் ப்ராமிஸ், ரொம்பவே it sounds very different. அது எதனால? What is the meaning?
நம்பிக்கை நம்பிக்கை தானே. ஒரு ஒரு கிளைண்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறோன்னா, நம்ம ஒரு நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட்டு வராங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா நம்பிக்கை. அது நம்பிக்கைன்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற முதல் எழுத்து என்னவா இருக்கும்? ப்ராமிஸ். அது இந்த லோகோவோட டைட்டிலாக நான் இது பண்ணேன். அறம் மட்டும் சோஷியல் லெவலில் வந்து நம்ம எப்படி இருக்கணும், எப்படி பணி செய்யணும், தவறான பேச்சுக்கள் இல்லாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் கரெக்டாக சிந்தனையோட செயல்பாடோட அழகாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த அறம் அப்படின்ற ஒரு மீனிங்கை வந்து நாங்கள் கொண்டு வந்து இந்த ஒரு லோகோவை வந்து கிரியேட் பண்ணோம். அது ரொம்ப அழகாகவும் யூனிக்காகவும் இன்னைக்கு நிறைய பேரோட instsgram ப்ரொஃபைலாகவே மாறிடுச்சு.
Great.
அது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம்தான். Thank you எல்லாருக்குமே.
ஆக்சுவலா இந்த கேள்வியும் அடுத்து கேட்கலான் இருந்தேன். thilothama இந்த ஸ்டைல் ஆக்சுவலா ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல். இது எப்படி இந்த மாதிரிலாம் உங்களுக்கு உருவாச்சு?
என்னோட ஃபர்ஸ்ட் என்னோட பேர் பார்த்தேன்னா விஜய்குமார், ஓகேங்களா. cinema வில் நான் பணி செஞ்சதுனால வந்து ஸ்டைலிஸ்ட்னு எனக்கு ஒரு நேம் கொடுத்தாங்க. vijay ஸ்டைலிஸ்ட்னு சொல்லி எல்லாருமே கூப்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னோட அன்பு thilothama ஜானரில் இருக்கிறதுனால அவங்களோட பேர். அப்புறம் டோட்டலாக பார்த்தா எல்லாரும் திலோத்தமான்னு கூப்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க இல்லையா? அதனால டோட்டலாகவே இன்னைக்கு vijay stylish thilothamaன்னு சொன்னால் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி மாறிடுச்சு.
ஆமா ஆமா. ஆஹ் இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி சார். பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ நார்மலா இருக்க ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஒரு சின்ன லெவலுக்கு அவங்க போயிட்டாலே வந்து அவங்களோட ஆட்டிடியூட்லாம் பயங்கரமா இருக்கும்.
ஆமாம்,
ஆனா நீங்க இன்னைக்கு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டா வந்து ஒரு பிரபலமான makeup ஆர்டிஸ்டா வந்து celebrity லெவல்ல நீங்க ஒரு கலக்கு கலக்கிருக்கீங்க. சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். உங்ககிட்ட அந்த தலக்கணமோ ஆணவமோ கொஞ்சம் கூட இல்ல. யார் வந்தாலும் ரொம்ப அன்பா ஹம்பிளா பேசுறீங்களே.
அவசியம் இல்லைல்ல, ஜாலியாக இருந்துட்டு போகலாம், அவ்வளோதான். சரி, நான் மற்றவங்களை கஷ்டப்படுத்தின ஒரு சின்ன ஸ்மைல் நமக்கு தேவையில்லைல்ல, நம்ம நார்மலாக இருந்துட்டு போகலாம். அவங்க பெரிய ஆளுன்னு நினைக்கிறாங்கன்னா ஓகே, காட் பிளெஸ் you, பெரிய ஆளாவே இருந்துட்டு போங்க, நமக்கானது போதும்.
ம்
கடவுள் வந்து God give chance, it's not a choice. இதை நான் நிறைய இடத்துல நான் யூஸ் பண்ணுற வேர்டு தான். கடவுள் வந்து நமக்கு ஒரு இது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினச்சிப்பேன். இந்த வாய்ப்பை எப்படி நமக்கு கொடுத்துருக்காருன்னா, மற்றவங்க கிட்ட பணி செய்யறதுலையும், மற்றவங்க கிட்ட அன்பாக நடந்துக்கிறதுலையும், மற்றவங்க கிட்ட அழகாக சொல்லி கொடுக்கறதுலையும் இது அழகான ஒரு பணியை நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த கொடுத்துருக்கிற பணியை வந்து அன்பாக செஞ்சுட்டு போகாமல் ஆர்வமாக இருக்க அவசியம் இல்லை, அது தேவைப்படாதது.
கரெக்ட், தேவைப்படல. எது வந்து உங்களோட சக்சஸ்க்கான இதுன்னு நினைக்கிறீங்க?
பொறுமை, அன்பு,
பொறுமை. அவமானங்கள் நிறைய பட்டிருக்கீங்களோ?
எவ்ரிடே இது வரைக்கும் ஆ பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அண்ட் அவமானங்கள் பட்டிருக்கீங்க.
ஏன் கண்டிப்பாக இருக்கு, இல்லாததெல்லாம் இல்லை, எவ்ரிடே
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது நான் சொல்றது நம்மளோட பாட்டி தாத்தா காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா லிப்ஸ்டிக் வச்சாலே இப்படி மேலையும் கீழேயும் பார்ப்பாங்க.
கண்டிப்பா
அது எனக்கு தெரிஞ்சு ஈவன் இந்த நைன்டி நைன் நைன்டி எயிட்ல கூட அந்த மாதிரி இருந்தது. ஒரு பெண்ணும் ஆணும் ரோட்ல நின்று பேசினா தப்பு அப்படின்வாங்க, அதுக்கு ஏதாவது கட்டுக்கதை இது பண்ணி விடுவாங்க.
கண்டிப்பா. ஆமா, ஓகே,
ஒரு கலரிங் பண்ணா ஒரு மாதிரி பேசுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் என்ன பத்தியே சொல்லலாம்.
ஆ
நான் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கீழே இந்த கீழே அந்த எண்ட் பாயிண்ட்ல மட்டும் பயங்கர ரெட் கலர்ல பண்ணிருப்பேன்.
ஆமா,
நீங்க நம்ப மாட்டீங்க, நான் ரோட்ல போனா ஒரு பத்து பேர்ல ஒன்பது பேர் என்ன திரும்பி பார்ப்பாங்க, என்னது இது வித்தியாசமா இருக்கு வித்தியாசமா இருக்கு.
ஆ
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ப்ளூ கிரீன் இந்த மாதிரிலாம் வந்து அப்கிரேட் ஆயிட்டு தான் இருக்கு.
நிறைய. ஆமா ஆமா,
makeup அப்படின்னாலே சமுதாயத்துல ஒரு மாதிரி தப்பா தான் பேசிட்டு இருந்த காலம்.
காலம்.
இன்னைக்கு நீங்க அதுவே வந்து ஒரு trend செட்டரா மாத்தி நீங்க ஒரு பிசினஸா பண்ணிட்டு இருக்கீங்க. How do you feel that?
Actually சொல்றேன்னா makeup பண்றது ஒரு ஒரு அழகான ஒரு கலை தான். அந்த கலைக்கு வந்து மரியாதைன்றது பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக இப்போதான் வந்து அது அதுக்கான அங்கீகாரமே கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
கரெக்ட்.
ஆனால் அந்த அங்கீகாரன்றது கூட சோஷியல் லெவலில் சில பேர் தப்பாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தப்பாக பயன்படுத்த வேண்டிய அவசியமே இதில் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப அழகான ஒரு கலை.
ம்
இந்த கலையினால நிறைய வீடோட ஃபேமிலிஸாக இருக்கட்டும், ஏன் நானே வந்து இதனால தான் இருக்கேன். எல்லாருமே எல்லாருக்குமே அவங்கவுங்க பேஷன்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்தான்.
கலைகள் மாறினாலும் கற்றுக்கொள்வது மாறாது, என்றும் அது அழகாக தான் இருக்கும். அது அதை நம்ம எடுத்துக்கிற விதமும் நம்மளோட உச்சரிப்பும் ரொம்ப அழகாக இருந்தாலே அதுக்கான தோற்றங்களும் அதுக்கான பணியோட சிறந்த விஷயங்களும் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். இதுதான் நிரந்தரம்.
நான் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பொதுவாவே ஒரு பெண்ணை பார்த்தா எல்லாரும் வலிகிற காலம் இது, புரியுதுங்களா?
ஓகே.
ஆனா உங்களை சுத்தி நீங்க பெண்களோட தான் தினமும் டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ
உங்க அசிஸ்டன்ஸா இருக்கட்டும், makeup பண்ற பெண்களா இருக்கட்டும், மாடல்ஸ், சோ கால்டு எல்லாருமே கத்துக்க வர பெண்கள் எல்லாருமே.
ஆமாம், கண்டிப்பா.
ஆனா நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஒழுக்கம், ஒரு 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 கட்டுப்பாடு, ஒரு டீசெண்டா நடந்துக்கிறீங்கல்ல, இது யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க?
ஆ ஆ அன்பு கிட்ட இருந்து தான்
அன்புன்றவங்க யாருங்க?
thilothama.
ஐயோ கடவுளே, thilothama திலோத்தமான்றாரு.
அவ்வளோதானே. ஒரு அன்பு நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க நல்லா அழகாக இருந்தா பயணம் அழகாக தான் இருக்கும். அதோட பயணத்தோட முடிவு தான் இதெல்லாமே. அவ்வளோதான். யார் பேச்சாவது ஒருத்தது கேட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பா. எப்படிங்க இவ்ளோ ஒரு competitive price four ninety nine அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இவ்ளோ காம்படிட்டிவ் பிரைஸ்?
okay.
அப்ப நான் கேட்பேன், இது வந்து பொய், நீங்க வந்து மக்களை அட்ராக்ட் பண்றதுக்காக இந்த பிரைஸை கோட் பண்றீங்கன்னு.
ஆ ஆ கடன் வாங்கி பண்ணது எனக்கு மட்டும்தானம்மா தெரியும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போதுமான தோ இதுவாக இருந்தாலும் பட் அந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்க முடியாத கேர்ள்ஸ் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இன்னைக்கு கூட என்னோட சீட்ஸ் புக்கிங் ஓப்பன் ஆயிருக்கு. சார் நான் பே பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் வேணும்னு கேட்ட கேர்ள்ஸும் இன்னும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
புரியுது புரியுது.
புரியுதுங்களா? அப்போது வந்து அவங்களால வர முடியாத சுச்சுவேஷன் இல்லை, அவங்களால பே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அவங்க இருக்காங்க. அப்போ இன்றைக்கும் ஒரு சராசரி ஒரு ஃபீமேலோட ஐ ஐநூறு ரூபான்றது அவங்களுக்கு அது பெரிய விஷயம்தான், பெரிய காசு.
பெரிய காசுல.
அந்த பெரிய காசாக இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க இந்த துறையிலையும் வரணுன்றது தான் என்னோட குறிக்கோள். என்னோட குறிக்கோள்ன்றதில்ல, இப்போ எங்கள் டீமோட குறிக்கோளாக மாறிடுச்சு.
சரி, இந்த ஃபோர் நைன்டி நைன்ல நீங்க என்னத்தை கத்து கொடுத்துருவீங்க?
கற்றுக் கொடுத்தவங்களுக்கு தெரியும், கற்றுக்கிட்டவங்களுக்கு தெரியும், அது தெரியும் எல்லாருக்குமே.
எல்லாமே நீங்க கம்ப்ளீட்டா கவர் பண்ணணும். சரி, எத்தனை பேர் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு போய் இன்னைக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சிருக்காங்க?
நான் இது வரைக்கும் என்னோட செமினாரில் பார்த்தேன்னா இது ஃபிஃப்த்து செமினார் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து grand bridal seminar part five. இது வரைக்கும் பார்த்தோன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி எட்நூறு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் இந்த அஞ்சு பார்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ வரப்போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனைன்னு தெரியாது, அது கவுண்ட் பண்ணால் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த அறம் லோகோவில் வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா டீச்சிங் மட்டுமே கொடுத்து vijay stylish thilothamaன்ற ஒரு டைட்டிலில் நான் கொடுத்துருக்கேன், நானும் என்னோட டீமும்.
கிரேட் கிரேட். இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா, நான் பேர் சொல்ல விரும்பல, ஏகப்பட்ட காசு, one day seminar, three day seminar, one week செமினார்னு சொல்லிட்டு லட்சக்கணக்குல கூட காசு வாங்குறாங்க, ஆயிரக்கணக்குலயும் வாங்குறாங்க.
ஆமாம், ஆ கண்டிப்பாக இருக்கு இருக்கு.
அங்க அப்போ அப்போ அதை வந்து நீங்க ஒரு ஐநூறு ரூபாயில கொடுத்துட்றீங்களே.
அதுதானே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
அப்போ உங்களுக்கு மக்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு உண்டு, பரவாயில்லையா?
பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
எத்தனை பேர் வந்து உங்களை பத்தி விமர்சனம் பண்ணிருக்காங்க? ஐயோ
விமர்சனம் இல்லை, இது வேண்டான்ற மாதிரி புறக்கணிப்பு நிறைய வந்திருக்கு. இந்த நான் நீங்க டீச்சிங் பண்ணுங்க சார், ஆனால் வந்து இந்த நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பண்ணாதீங்க, இதனால நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்குது.
பிசினஸ் பாதிக்குது.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கவர் அப் ஆக மாட்றாங்க. உங்களுக்கு கவர் அப் ஆகிறதுக்காக நான் செமினார் பண்ணலாம். என்னோட வகுப்பு வந்து தெரியாதவங்களும் கற்றுக்கணும், இந்த ஃபீல்டு அழகாக இருக்கணுன்றதான் எங்களோட குறிக்கோள், அவ்வளோதான்.
ஒரு பெரிய டவுட், அது உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் தான் கிளியர் பண்ணணும்.
ம்
ஏன்னா நிறைய மக்களுக்கு பாவம் இன்னும் அந்த டவுட்ஸ் இருக்கு. பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இந்த வயசான பாட்டி தாத்தாங்கெல்லாம் makeup பண்ணா கெரடு தட்டிட்டோம் மூஞ்சி, ஐயே இதெல்லாம் போட்டுக்காத, மூஞ்சி வந்து நாய் மூஞ்சி மாதிரி ஆயிடும், வயசானவ மாதிரி ஆயிடும்.
ஆ ஓகே,
ஆனா எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஸ்டார்ஸ்னே சொல்லலாம், லைக் அந்த காலத்து actress Rekha madam, Nadiya madam, நல்ல உணவும் சாப்பிடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களோட பழக்க வழக்கம் அந்த லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும்.
ம்
பிளஸ் மேக்கப்பும் குவாலிட்டியா யூஸ் பண்ணுவாங்க.
ஓ
ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்றப்போ they still look very good.
கண்டிப்பாக
ஆனா மேக்கப்பே இல்லாம இருபது இருபத்தஞ்சு வயசு பொண்ணுங்க இப்ப பாட்டி மாதிரியும் தெரியுறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அந்த மித்துன்றீங்களா இல்ல அதுக்குன்னு ஏதாவது வரம்புகோல் இருக்கா?
அது இது எல்லாத்தையுமே எதை கம்பேரிசன் பண்ணுதுன்னா நம்ம பாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சொல்லணும். makeup ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ரொட்டீனாக எவ்ரிடே பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ மோஸ்ட்லி கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மிட் நைட்டில் வந்து தூங்காமல் இருக்கிறது ஃபஸ்ட்டு மைனஸ், ஓகேங்களா?
சூப்பர்.
ரெண்டாவது மைனஸ் என்னென்னா காலையில் உணவை எடுத்துக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி இருக்கிற கேர்ள்ஸ் பார்த்தோன்னா காலையில் உணவு எடுத்துக்கவே மாட்டாங்க, பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றது கூட காரணம் என்னன்னா இதுதான். டைமிங், தூக்கம் தப்பான டைமிங் ஒன்று, ரெண்டாவது உணவு முறை விருகோல் வந்து சரியாக பண்ணாததுனால இது எல்லாமே. makeup பண்ணுறது ஒரு சின்ன ஒரு ஒரு நம்ம ஸ்கின் மேலே கொடுக்குற ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும்தான், அதுக்கும் நம்மளோட பாடி ஸ்ட்ரக்சருக்கும் சம்மந்தமே இல்லை, ஓகேங்களா? அது முதல்ல நம்மளோட பேட்டர்ன் என்றைக்குமே மாற்றிக்கணும். காலை உணவு கரெக்டாக எடுத்துக்கணும், காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகணும், நிறைய பேர் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். இது எந்த மாதிரி இருக்கிற நிறைய கேர்ள்ஸ் பண்ணுறதில்ல. சினிமாட்டிக்கில் இருக்கிறவங்க இவங்க ரொட்டீனாக இவங்க பண்ணுறதுனால தான் இன்னி வரைக்கும் அவங்களோட ஸ்கின்னாக இருக்கட்டும், அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், makeup லெவலாக இருக்கட்டும், இன்னைக்கு கூட ஒரு மூவியில் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருந்து ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு காரணம் வந்து makeup கிடையாது, அவங்க எடுத்துட்டு இருக்கிற ரொட்டீனாக இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான். இது முதல்ல வந்து ஒரு ஃபீமேல் வந்து கண்டினியூ பண்ணணும்.
ம்
இது ரொம்ப அவசியம், அத்தியாவசியம்.
makeup போடுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி ஸ்கின்ல ஆஸ் அன் எக்ஸ்பர்ட்டா என்னென்ன பண்ணணும், makeup போட்டதுக்கு அப்புறம் அது எப்படி ரிமூவ் பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்க.
ம் ஆ ஓகே. makeup போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்னை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தான் மேக்கப்போட செக்ஷன்ஸ்க்கு போகணும். ரெண்டாவது நம்ம யூஸ் பண்ணுற ப்ரெஷஸாக இருக்கட்டும், பிளெண்டர்ஸாக இருக்கட்டும், கம்பல்சரி வந்து ரெகுலராக அவங்க பண்ணுறாங்கன்னா ஓகே, மற்றவங்களுக்கு பண்ணி இருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணிடணும். அது ஒன்று. மூணாவது ரிமூவ் பண்ணுறதுக்கான நிறைய செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் சினிமாட்டிக்கில் போய் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் யூஸ் பண்ணுவாங்க.
தேங்காய் எண்ணெயா?
ஆ கரெக்ட்.
ஓகேங்களா? இப்போ வரைக்கும் ப்ரெசன்டேஷன் வரைக்கும் அதுதான் நடக்குது. ஏன்னா அந்த கோகனட் ஆயிலில் வந்து அந்த ஒரு கிளாரிட்டி இருக்கிறதுனால எந்த ஒரு எந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த அலர்ஜி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆகாமல் இருக்கும். இப்போ நிறைய வந்துச்சு, makeup ரிமூவர் ஸ்ப்ரே வந்துருச்சு, செட்டிங் ஆயில் ரிமூவர்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து வெட் வைப்ஸில் க்ளீன் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் அந்த மேக்கப்போட கெமிக்கலுக்கும் இதோட கெமிக்கலுக்கும் ஆட் ஆகலைன்னா ஸ்கின் கொஞ்சம் ரேஷஸ் மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கு.
ஓஹோ,
பட் கோகனட் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் என்றும்.
என்றும் பழமையானது.
ஆமாம், ஆ
ஓகே, குவாலிட்டி makeup அப்படின்னா என்ன சார்?
நம்ம யூஸ் பண்ணுற டெக்னிக், நம்ம யூஸ் பண்ணுற கரெக்டான ப்ராடக்ட்ஸ், இதை வச்சாலே குவாலிட்டியான makeup வரும்.
ஏன்னா நிறைய பெண்கள் பாவம், நம்ம அவங்களை தப்பு சொல்ல முடியாது, அவங்களுக்கு தெரியாது, காசு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க.
தெரியாது. ஆ
ஆக்சுவலா சில பெரிய பெரிய டாக்டர்ஸ், நான் சொல்றது காஸ்மெட்டாலஜிஸ்ட், அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, எதுல வேணா ரிஸ்க் எடுக்கலாம், நம்மளோட தலைமுடியிலையும் ஸ்கின்லயும் மட்டும் ரிஸ்கே எடுக்கக்கூடாது.
ஓகே ஓகே ஆ ஆ எடுக்கக்கூடாது.
அந்த மாதிரி விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாக
ஸோ சில பேர் கொஞ்சம் காசு கம்மியா இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம், மட்டமான ப்ராடக்ட்ஸ், டூப்ளிகேட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து காப்பியாக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் என்றைக்குமே யூஸ் பண்ணக்கூடாது.
அது வந்து என்ன டேமேஜ் கொடுக்கும் சார்?
அது என்றைக்குமே ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், தௌசண்டாக இருக்கட்டும், டூ ஹண்ட்ரட் கூட இருக்கட்டும், காப்பி ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணிடணும். ஒரு ப்ராடக்ட் வருதுன்னா அதோட ஒரிஜினாலிட்டியே நீங்கள் வாங்கிக்கோங்க. அது த்ரீ ஹண்ட்ரடாக இருக்கட்டும், ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், தௌசண்டாக இருக்கட்டும், எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணப்போ கண்டிப்பாக அதோட வேல்யூ தெரியாது. அதோட டைமிங்ன்றது மினிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணால் மட்டும்தான் அதோட பெஸ்ட் என்னவோ மைனஸ் என்னவோ உங்களுக்கு தெரியும். நிறைய கேர்ள்ஸ் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, காசு இருக்குன்னா ஒரு காஸ்மெட்டிக் ஸ்டோர் போனாங்கன்னா புதுசாக ஒரு பாட்டில் பார்த்தாங்கன்னா உடனே அதை வாங்குவாங்க. அதை விட்டு அது ஒரு நாலு நாள் யூஸ் பண்ணுவாங்க. திருப்பி வேற ஒரு காஸ்மெட்டிக் ஸ்டோர் போனாங்கன்னா அங்கே யாராவது ஒருத்தர் ஒப்பீனியன் சொன்னாங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை வாங்கி இந்த ப்ராடக்ட்டை மைனஸ் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட ஸ்கின்னோட விஷயங்கள் வந்து டோட்டலாகவே மைனஸ் ஆகிடும். ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராடக்ட் மினிமம் நைன்டி டேஸ் வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க.
ம்
அந்த நைன்டி டேஸ் வரைக்கும் கண்டினியூ பண்ணாதான் அதோட மைனஸ் என்ன இருக்குது, ப்ளஸ் என்ன இருக்குன்றது நமக்கு கரெக்டாக தெரியும்.
ஓகே.
இதை நிறைய பேர் ட்ரை பண்ணுறது இல்லை. புது புது ப்ராடக்ட்ஸ் வந்து ரொட்டீனாக யூஸ் பண்ணிகிட்டே போகிறது அது வந்து ரொம்பவே தப்பு. இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கினாலும் அது வேல்யூ தான், தௌசண்ட்க்கு வாங்கினாலும் அது வேல்யூ தான். இப்போ உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்கிறேன், ஒரு லிப்ஸ்டிக் இருக்குது, அதோட அது ஒரு த்ரீ தௌசண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே லிப்ஸ்டிக்கு இங்கே நூறுரூபாய்க்கும் கிடைக்கும். இங்கே வேல்யூ டிசைட் டிசைட் பண்ணுறது ப்ராடக்ட்ஸ் கிடையாது, மக்களோட மணி ப்ராப்ளம்.
ம்
ஓகேங்களா? அது அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்க யூஸ் பண்ணுமே தவிர அதனால் இதுதான் பெஸ்ட்டு இது மைனஸ் எல்லாம் கிடையாது. இதுதான். பட் சூஸ் பண்ணுறது கரெக்டாக சூஸ் பண்ணி கண்டினியூட்டி பண்ணால் மட்டும்தான் அதோட வேரியேஷனும் அதோட வேல்யூவும் நமக்கு அது தெரியும். இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா இதுதான், அது பண்ணக்கூடாது.
இப்போ எக்ஸ்ட்ரீமா வேற, அதாவது நீங்க நிறைய Celebrities க்கு வந்துட்டு நீங்க வந்து makeup பண்ணிருக்கீங்க, பர்சனல் makeup ஆர்டிஸ்டாவும் இருந்திருக்கீங்க.
ஓகே, ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஸோ அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
இருந்தாலும் ஓகே, அது ஒரு ஜேர்னி. இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ பப்ளிக் makeup ஆர்டிஸ்டாக இருக்கிறப்போ ஒரு ஃபீல் இருக்கும். செலிப்ரிட்டின்றப்போ ஓ நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே எதுனாலும் ஒரு ரெகனேஷன் தானே. எது பண்ணாலும் நல்லா பண்ணாதான் ஒரு ரெகனேஷன் கிடைக்கும், நல்லா பண்ணலன்னா கிடைக்காது. அது ஓகே, ஃபீல் குட். நிறைய ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணுறப்போ நல்லா பண்ணால் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, நல்லா பண்ணலன்னா அந்த இடத்துல டேமேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நமக்கு வந்து கில்ட்டி ஃபீல்னஸ் கொடுக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் இப்போ வெட்டிங் ஈவெண்ட்ஸில் கூட சரி, சம்டைம்ஸ் வந்து நம்ம ஒரு லுக்கு பண்ணியிருப்போம், பட் யாரோ ஒருத்தர் வந்து அந்த லுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலையும் ஒரு சம் ஃபீல் இருக்கும். இது எல்லாமே பார்த்தா அவமானங்களும் வந்து அன்பான விஷயங்களும் சொல்லி இது ரொட்டீன் தான், எங்கேயும் மாறாததெல்லாம் இல்லை. Feel good. ஒரு celebrity ஆர்டிஸ்டாக இருக்கிறதுக்கும் இதுக்கும் வந்து அதுதான் பெஸ்ட், இது மைனஸ்லாம் இல்லை, எல்லாமே ஒன்று தான்.
எந்த எந்த celebrity கூட work பண்ணது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, மறக்க முடியல?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னால் அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் சாண்டி மாஸ்டர் தான். ஃபோர்டீன் இயர்ஸாக அவர் கூட ஜேர்னி இப்போ வரைக்கும். எந்த ஒரு ஒர்க்குனாலும் உடனே கூப்பிடுவார். அவருக்கு ரொம்பவே பர்சனலாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சில பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் விக்ரம் ஆடியோ லான்ச் ஒர்க் பண்ணியிருக்கேன், வாரிஸ் ஆடியோ லான்ச் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ cinema பக்கம் அவ்வளோவா போகிறதில்ல, ஏன்னா நமக்கு இந்த சோசியல் லெவல்லையே வந்து பணிகள் கரெக்டாக இருக்கிறதுனால அந்த டைமிங் என்னால் எடுக்க எடுத்துக்க முடியல.
makeup.
ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் வந்து சினிமாவில் நம்ம போனோம்னா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வந்து அதுலேயே தான் நம்ம கண்டினியூட்டியாக இருக்கணும். மற்ற எந்த வேலைகளும் செய்ய முடியாது. ஏன்னா makeup ஆர்டிஸ்ட்ன்றது வந்து ரொம்ப கவனமான முக்கியமான ஒரு பார்ட் ஆஃப் சினிமாக்கு. ஆர்டிஸ்ட் கூடவே இருக்கணும், அங்கே வேலை இருக்குனாலும் இல்லைனாலும். பட் அதனால் வந்து நான் அது வந்து கண்டினியூ பண்ணுறதில்ல. ரொம்ப முக்கியமான இந்த ஆல்பம் சாங்ஸ், இந்த வீடியோ சாங்ஸ், அந்த மாதிரி முக்கியமான one day two day shoots மட்டும்தான் நான் பண்ணுறேன்.
ம்
மற்றபடி இந்த செமினார்ஸ், இந்த ஒரு பணியை அதான் காட் கிவ் சான்ஸ், இந்த சான்ஸை சூஸ் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஆக்சுவலி இப்போ நிறைய ஸ்கேம் வருது இல்லையா?
ஓகே, ஆமாம்,
டூப்ளிகேட்ஸ், மக்களோட அந்த அறியாமையை பயன்படுத்தி நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஸோ அந்த கோபம் உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட் சைட்லேயே நிறைய நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. கோவன்றதை விட இது கோவப்படுறது விஷயம் கிடையாது, சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பேஜ் உங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸே இல்லாத ஒரு விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு கால் வருது, மெசேஜ் வருதுன்னா உடனே பேசணும்னு சொல்கிறாங்கன்னா அவங்களோட தகவலையும் அவங்களோட விஷயங்களையும் வந்து முறக்கணிக்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
அது நம்ம இது ஒரு நாலேஜ் தானே. இந்த நாலேஜ் கூட இல்லைன்னா அப்புறம் என்ன makeup artist? First of all வந்து ஒரு பேசிக் நாலேஜ் ஆச்சு நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வேணும், தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கலன்னா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அவ்வளோதான்.
ம்
அப்போது நாலேஜ் இருக்கிறவங்க தான் இருக்கணுமா, அப்போ நாங்கள்லாம் இருக்கக்கூடாதான்னா நீங்கள் அந்த நாலேஜை கற்றுக்கோங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு வாங்க, தப்பே இல்லை, அவ்வளோதான்.
ரொம்ப நேரமா அந்த லெட்டர்ஸ் என் கண்ணை ஊத்திட்டே இருக்கு. அது இங்க இருக்க உங்களோட அசிஸ்டன்ட் சொன்னாங்க, அது உங்களோட ஃபேன்ஸ் கொடுத்த லெட்டர்ஸ்.
<laughs>
அதை காட்ட முடியுமா?
இதுங்களா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே அவங்க எழுதி எனக்கு கொடுத்த லெட்டர்ஸ் தான்.
ஆ
இதில் எல்லாமே வந்து நீங்கள் சொன்னீங்களே திருப்பி திருப்பி நான் ஏன் பண்ணுறேன்ட்டு, அதுக்கு காரணம் இதுதான்.
ஓகே.
படிச்சு வேணா பாருங்க, நீங்களே ஒப்படைங்க.
ஆஹா, எல்லாம் பயங்கரமா தமிழ்ல எழுதியிருக்கேப்பா.
தமிழ் தெரியாதோ?
தமிழ் அந்த அளவுக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்ப இங்கிலீஷ்ல படிங்க.
ஆ This is my first class to attend this seminar. I feel really good and satisfaction. It is very useful to me. Very good. I learned product knowledge very well. I'm waiting for the next seminar. Vijay sir is very kind and friendly. Thank you, sir. So மக்களே, ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து சாருக்கு நிறைய லெட்டர் போட்டு தள்ளியிருக்காங்க.
இதெல்லாம் நீங்க இதுல ஆக்சுவலி வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் எதுவுமே இதில் ஆட் பண்ண சொல்ல மாட்டேன்.
ம் ம்
எதுக்கு நான் ஆட் பண்ண சொல்ல மாட்டேன்னா, அப்போதானே அவங்களோட உண்மையை பேச முடியும், அவங்களோட என்ன ஒப்பீனியன்ன்றது வந்து சொல்ல முடியுன்றதுக்காக.
ம் Today's seminar was very good. So well for such a small amount. Super. Thanks for teaching the seminar.
இந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டே இருக்கலாம் அதில். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, இது வரைக்கும் வந்து ஒரு கடிதம் கூட வந்து எனக்கு தவறுதலாக வரல. அது அது அதை வச்சு எனக்கு வந்து சந்தோஷம்.
ஸோ இப்போ லேடிஸோடய டிராவல் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கும்?
ம் அவங்களோட சேஃப்டி, எங்களோட சேஃப்டின்றதை விட அவங்களோட சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதில் கவனமாக இருந்தால் போதும்.
இப்போ லாஸ்டா நீங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
செமினார் செமினார் தான் லாஸ்ட்டாக நம்ம cinema சைடில் வந்து ஒரு ரெண்டு ஆல்பம் சாங் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
cinema சைட்?
பட் எதுவுமே சொல்லக்கூடாது, ரிலீஸ் ஆனதுக்கான அப்புறம் வேணால் நான் அப்டேஷன் கொடுக்குறேன். ஓகேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ஆல்பம் சாங் ஒர்க் பண்ணியிருக்கேன் makeup ஆர்டிஸ்ட்டாக. அது நல்ல ஒரு பிக் கேரக்டரில் இருக்கிற ஒரு cinema ஆர்டிஸ்ட் தான், நல்லாயிருக்கும்.
ம் எனக்கும் பேர் தெரியுது, அதனால வெளில சொல்ல முடியலையே.
ஆமாம், அதனால் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும்.
சரி, ஓகே.
thilothama எப்படியோ இதுவும் அப்படி.
ஆக்சுவலா வந்துட்டு நிறைய பெண்களுக்கு வந்து makeup ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை. ஸோ அந்த மாதிரி பட்டிங் பீப்புளுக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக
அதாவது எப்படி கைட் பண்ண விரும்புறீங்க?
கைட்னஸ்லாம் இல்லை, சிம்பிள் சிம்பிளான ஒரு விஷயம்தான். இந்த துறையை அழகாக தெரிஞ்சுக்கிட்டு உள்ளவாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா socialmedia தான் இதுக்கு காரணம். மற்றவங்க நிறைய சொற்கள் அவங்களுக்கு தெ அவங்களுக்கு என்ன தோணுதோ அது பேசுகிறாங்க. அது அவங்க மேலே நம்ம தவறு தான் சொல்ல முடியாது. இந்த ஃபீல்டில் வந்தால் உடனே சம்பாதிச்சிடலாம், சக்சீட் ஆயிடலாம்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வராதிங்க. ஓகேங்களா? உங்களால் இந்த ஜேர்னியை வந்து நல்லா கொண்டு போகணும், நல்லா சக்சீட் ஆகணும்னா நிறைய நாட்கள் தேவைப்படும், நிறைய நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு நாள் தான் நீ ஒரு நல்ல ஒரு makeup ஆர்டிஸ்டாக உங்களை நீங்கள் அங்கீகாரம் படுத்திக்க முடியும். இது ஒரு பதினஞ்சு நாள் கோர்ஸ் நம்ம போய் கற்றுக்கிட்டா உடனே வந்து நம்ம லட்சத்தில் சம்பாதிச்சிடலாம்னு சொல்லி இங்கே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஏமாந்து எனக்கு திருப்பி அதே ரொட்டீன் வீட்டில் இருக்கிறவங்க இங்கே நிறைய பேர். ஏன் என்னோட அசிஸ்டண்ட்டை இவ்வளோ செமினார்ஸ் நாங்கள் பண்ணி இவ்வளோ இது பண்ணி இன்னி வரைக்கும் பார்த்தோன்னா அவ்வளோவா ஒர்க்ஸ் இல்லாமல் நார்மலாக தான் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கான ரெகக்னேஷனுக்காக இன்னும் தேடலை அவங்களுக்கு தொடங்கிட்டு தான் இருக்கே தவிர இன்னும் யாருமே சக்சீட் ஆகிட்டாங்கன்ட்டு நானே சொல்ல மாட்டேன். இன்னும் அவங்களோட பயணம் ஹார்ட் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏதாவது நமக்கு ஒரு ஒர்க் கிடைக்காதா, நம்ம மூவ் ஆன் பண்ண முடியாதா, அடுத்த லெவலுக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு ஏக்கமும் தயக்கமும் அவங்க மனதில் வந்து எப்பவுமே கண்டினியூட்டி ஆகிட்டு தான் இருக்குது. அதனால இது வந்து நம்ம போனதே நம்மளால எல்லாமே சக்சீட் ஆகிட முடிச்சுன்னு நினச்சேன்னா தப்பு.
ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய makeup ஆர்டிஸ்ட்க்கு உங்களோட அட்வைஸ்?
கற்றுக்கலன்னா கற்றுக்கோங்க முதல்ல. அது நிறைய இப்போ நிறைய makeup ஆர்டிஸ்ட்ன்றது வந்து பார்த்தோன்னா, இப்போ என்னோட செமினாரில் நடந்ததை பார்த்தோன்னா கண் கண்டிப்பாக பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வராங்க. மீதியெல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் வராங்க. அந்த தேர்ட்டி டு ஃபிஃப்டி ஏஜ்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தோன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான். ஆனால் அவங்களுக்கே பார்த்தோன்னா பேசிக் நாலேஜே தெரியல. இது ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய விஷயம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க, டெவலப்மெண்ட் ஆகுங்க. அந்த அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த ஜேர்னியை வந்து மூவ் ஆன் பண்ண முடியும். இல்லைன்னா இல்லை. இது கம்ப்ளீட்டடுன்றது வந்து இது யாருமே கிடையாது, இன்க்ளூடிங் மீ. நானே நிறைய விஷயங்கள் இன்னும் கற்றுக்கணும், கற்றுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டு தான் போகிறேன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான்.
ஸோ ரொம்ப சூப்பரா பேசுனீங்க sir. It was very informative.
Thank you,
மக்களுக்கும் சரி, பார்த்துட்டு இருக்க கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
thank you, thank you.
நன்றி.
நன்றி.